காலை ஏழு மணி முதலே தமிழகத்தில் மக்களவை தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மதியானம் நிலவரம் மிக மிக மோசமான நிலவரமாக அதிமுகவிற்கு அமைந்திருக்கிறது. அனைத்து இளைஞர்களும் அதிமுக இனி எங்களுக்கு வேண்டாம் என்பதற்கேற்பதான் தற்பொழுது ஓட்டுக்களை பதிவு செய்திருப்பதாக முதற்கட்ட தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த மக்களவை தேர்தலுடன் பெரும் கட்சி என்ற அதிமுக பெயர் இழக்கக்கூடும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றதிலிருந்துதான் மிக மோசமான நிலைமை உருவாகியிருப்பதாக செய்திகள் வெளியானதன் காரணமாக ஒட்டுமொத்த அதிமுகவின் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகிவிட்டன. இன்று மாலை ஏழு மணி வரை திமுக மற்றும் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கான போர்க்கொடிகள் மிக முக்கியமாகத்தான் இருக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. காரணம், அதிமுக இந்த முறை மக்களவை தேர்தலில் அதிக இடங்களில் வென்றால் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை கைப்பற்ற முடியும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் ஒரு இடங்களில் வெற்றியடைந்ததை போல் இந்த முறை வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை சரியில்லாது என்பதை குறிக்கும் விதமாக அமைந்திருப்பதாகத்தான் செய்திகளும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிய போகிறது என்றும் அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி இந்த மக்களவை தேர்தலுடன் விரட்டி அடிக்கப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வதென்று தெரியாமல் ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தி வருகிறார். இந்த மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு ஜூன் ஐந்தாம் தேதி அதிமுக ஓ பன்னீர்செல்வம் கையில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அண்ணாமலை அவர்கள் கூறுவதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.